ஹலோ எவரிபடி, எங்கள் சேனல் செயின்ட் ஜோஸ் ஷாலா பை சென்டிசிட்டிக்கு மீண்டும் வரவேற்கிறோம். உங்கள் சென்ற வழக்கூட்டாளி என் பெயர் அனுஜ். நீங்கள் தற்போது நிஜம் சீரிஸ் இருபத்தொன்று அ பாஸ் பார்க்ஷூர் வீடியோக்களை பார்க்கிறீர்கள். நிஜம் இன் PMS டிஸ்ட்ரிபியூட்டர் தேர்வுக்காக நாங்கள் வீடியோக்கள் தயாரித்து வருகிறோம். மேலும் இதுவரை நாங்கள் நிஜம் சீரிஸ் இருபத்தொன்று இன் பத்து அத்தியாயங்களை கவர் செய்துள்ளோம். இன்று நாம் பேசப்போகும் அத்தியாயம் எது என்றால் அது அத்தியாயம் எண் பதினொன்று, வரிவிதிப்பு. போர்ட்போலியோ மேலாண்மை சேவைகளில் வரிவிதிப்பு எப்படி நடக்கிறது என்பதை இன்று நாம் பார்க்கப் போகிறோம். அப்படியென்றால் வாருங்கள், நிஜம் சீரிஸ் இருபத்தொன்று PMS டிஸ்ட்ரிபியூட்டர்ஸின் அத்தியாயம் எண் பதினொன்று வரிவிதிப்பு என்பதை தொடங்கலாம். அத்தியாயம் எண் பதினொன்று வரிவிதிப்பில் இன்று நாம் முதலீட்டாளர்களின் வரிவிதிப்பை பார்க்கப் போகிறோம். முதலீட்டாளர்களுக்கு போர்ட்போலியோ மேலாண்மை சேவைகளில் வரிவிதிப்பு எப்படி நடக்கிறது என்பதை பார்க்கப் போகிறோம். விவித வருமான ஓடைகளின் வரிவிதிப்பு, அதாவது பல்வேறு வகையான வருமானங்களுக்கு வரிவிதிப்பு எப்படி நடக்கிறது மற்றும் வருமான வரி சட்டத்தின் பிரிவு ஒன்பது பற்றி பார்க்கப் போகிறோம். இந்த மூன்று விஷயங்களையும் இன்று இந்த அத்தியாயத்தில் நாம் கவரப்போகிறோம். இது மிகவும் அடிப்படை அத்தியாயம், மிகவும் சுருக்கமான அத்தியாயம் மற்றும் இதிலிருந்து சுமார் நான்கு முதல் ஐந்து கேள்விகள் தேர்வில் வரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் மிகவும் நேரடியான கேள்வி கேட்கப்படும். இந்த அத்தியாயத்திற்கு உங்களுக்கு ஒரு வாசிப்பு மட்டும் போதும், ஏனெனில் கவனம் செலுத்த வேண்டிய மற்ற முக்கியமான அத்தியாயங்களும் உள்ளன. ஆனால் இந்த அத்தியாயத்தை ஒரு முறை மட்டும் வாசித்து பார்த்தாலே போதும். அதனால் வாசித்து முடித்துவிட்டு செல்லுங்கள். இந்த அத்தியாயத்திலிருந்து சுமார் நான்கு முதல் ஐந்து கேள்விகள் வரக்கூடும். அப்படியென்றால் நம்மால் தொடங்கலாம். நிஜம் சீரிஸ் இருபத்தொன்று PMS டிஸ்ட்ரிபியூட்டர் சேர்வின் அத்தியாயம் எண் பதினொன்று வரி விதிப்பு. இதில் முதல் தலைப்பு வரி விதிப்பு ஆப் இன்வெஸ்டர்ஸ் ஆகும். பாருங்கள், வருமான வரி சட்டத்தின் விதிகள் வருமான வரி சட்டம் பத்தொன்பது அறுபத்தொன்று மைனஸ் இல் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அதாவது எல்லா வருமான வரி விதிகளும் வருமான வரி சட்டம் பத்தொன்பது அறுபத்தொன்று மைனஸ் இன் ஒரு பகுதியாகும் மற்றும் இது இந்தியா முழுவதும் அமல்படுத்தப்படுகிறது. அதாவது வருமான வரி சட்டத்தின் ஒன்பது முதல் இருபத்தி மூன்று அத்தியாயங்கள் வரை உள்ள அனைத்து விதிகளும் இதில் அடங்கும். இதில் இந்திய நபரின் குடியிருப்பு நிலையை நிர்ணயிக்கும் விதிகள், விலக்கு விதிகள், மொத்த வருமான கணக்கீடு, கழிவுகள், வரி பொறுப்பை நிர்ணயிப்பது மற்றும் வருமான வரி ரிட்டர்னை எப்படி சமர்ப்பிக்க வேண்டும் என்பதற்கான மதிப்பீட்டு நடைமுறைகள் ஆகியவை அனைத்தும் இதில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அதனால் இந்த பகுதி முழுவதும் வருமான வரி சட்டத்தின் ஒரு பகுதியாகும். இந்த அத்தியாயத்தில் நாம் பெரும்பாலும் வருமான வரி விதிப்பு என்றால் என்ன, முதலீட்டாளர்களின் வரி விதிப்பு என்றால் என்ன, விலக்கு விதிகள், வருமான கணக்கீடு, கழிவுகள் ஆகிய அனைத்தையும் இந்த அத்தியாயத்தில் படிக்கப் போகிறோம். ஆனால் முதலில் நாம் பார்க்க வேண்டியது வருமான வரி சட்டம் நபர் என வழங்கியுள்ள வரையறை என்ன என்பதை பார்க்க வேண்டும். வாங்க புரிந்து கொள்வோம். வருமான வரி சட்டத்தின் பிரிவு இரண்டு முப்பத்தொன்று வழங்கியுள்ள நபர் என்ற வரையறையில் யாரெல்லாம் அடங்குகிறார்கள் என்பதை. அப்படியென்றால் ஒரு நபர் கீழ்காணும் விஷயங்களை உள்ளடக்கும். அவையாவே: ஒரு தனிநபர் மற்றும் இந்து பகிர்ந்த குடும்பம், H U A, நிறுவனம், கூட்டுத்தொழில் ஆகியவை அடங்கும். ஒரு நபர்களின் சங்கம், அசோசியேஷன் ஆஃப் பர்சன்ஸ் மற்றும் தனிநபர்களின் குழு, பாடி ஆஃப் இண்டிவிஜுவல்ஸ், அவை பதிவு செய்யப்பட்டதா இல்லையா என்பது பொருட்டல்ல. உள்ளாட்சி அமைப்பு மற்றும் மேலே கூறப்பட்ட வகைகளில் எதிலும் சேராத ஒவ்வொரு செயற்கை சட்டபூர்வ நபரும் இதில் அடங்குவர். அதனால் இவை அனைத்தும் வருமான வரி சட்டம் பிரிவு இரண்டு முப்பத்தொன்று கீழ் நபர் பர்சன் என கருதப்படும்.
இப்போது நாம் குடியிருப்பு நிலைமை பற்றி பேசப் போகிறோம். குடியிருப்பு நிலைமை என்றால் என்ன? வாங்க இதை புரிந்து கொள்வோம். அஸ்ஸின் வருமான வரி பொறுப்பு என்பது அவரது மொத்த வருமானத்தின் அடிப்படையில் கணக்கிடப்படுகிறது. ஒரு குறிப்பிட்ட நிதியாண்டில் அவர் சம்பாதித்த மொத்த வருமானம் எவ்வளவு என்றால் அந்த மொத்த வருமானத்தின் மீதுதான் வருமான வரி பொறுப்பு உருவாகிறது. மொத்த வருமானத்தில் என்னென்ன சேர்க்கப்பட வேண்டும் என்பது பொதுவாக அந்த அசசியின் இந்தியாவில் உள்ள குடியிருப்பு நிலையை பொறுத்து நிர்ணயிக்கப்படுகிறது. எவ்வளவு வருமானம் வந்தது, எப்படி வந்தது என்பவை அனைத்தும் அவரது குடியிருப்பு நிலை மூலம் பாதிக்கப்படும். உதாரணமாக எடுத்துக்கொள்வோம். இந்தியாவில் குடியிருப்பவரான ஒருவர் உலகம் முழுவதும் அவர் பெற்ற மொத்த வருமானத்திற்கும் இந்தியாவில் வரி செலுத்த வேண்டிய கடமை உண்டு. அதாவது இந்தியாவில் குடியிருப்பவரான ஒருவர் உலகத்தின் எந்த மூலையில் வருமானம் சம்பாதித்தாலும் அந்த மொத்த உலக வருமானத்திற்கும் இந்தியாவில் வரி செலுத்த வேண்டிய கடமை உண்டு. ஆனால் அவர் இந்தியாவில் குடியிருப்பவராக இருந்தால் அவர் வருமான வரி செலுத்த வேண்டியவராக ஆகிவிடுகிறார். மற்றொரு பக்கத்தில் ஒருவர் அந்த ஆண்டில் இந்தியாவில் குடியிருப்பவராக இல்லாமல், அதாவது அந்த ஆண்டில் இந்தியாவின் நான் குடியிருப்பவராக இருந்தால் அவருக்கு இந்தியாவில் வரி செலுத்த வேண்டிய கடமை இந்தியாவிலிருந்து கிடைக்கும் வருமானத்திற்கே மட்டுமே இருக்கும். அதாவது இந்தியாவில் இருந்து வந்த வருமானம் மட்டுமே அவர் வரி செலுத்த வேண்டிய கடமை உடையதாக இருக்கும். எனவே ஒரு அசசியின் மொத்த வருமானத்தை கணக்கிட முடியாது அவரின் குடியிருப்பு நிலை நிர்ணயிக்கப்படாமல் இருந்தால். அதனால் மொத்த வருமானத்தையும் வரி கடமையையும் கணக்கிடுவதற்கு முன்பு அந்த நபரின் குடியிருப்பு நிலை என்ன என்பதை முதலில் கண்டறிய வேண்டும். அவர் குடியிருப்பாளரா அல்லது குடியிருப்பு இல்லாதவரா என்பதை குறிப்பிட்ட நிதி ஆண்டில் நாம் மொத்த வருமானம் மற்றும் வரி கடமை கணக்கிடும் போது, நான் ஏற்கனவே சொன்னது போல் எஸ்எஸ்சியின் குடியிருப்பு நிலை இரண்டு வகைகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. முந்தைய ஆண்டில் இந்தியாவில் குடியிருப்பாளராக இருப்பது மற்றும் இந்தியாவில் குடியிருப்பு இல்லாதவராக இருப்பது. இப்போது ஒரு தனிநபரின் குடியிருப்பு நிலை என்னென்ன வகைகள் உள்ளன என்பதை பற்றி பேசலாம். ஒரு தனிநபரின் குடியிருப்பு நிலைக்கு உட்பட்ட விதிகள் மற்றும் அவை எந்தெந்த வகைகளில் வகைப்படுத்தப்படுகின்றன என்பதை பார்க்கலாம். முதல், இந்தியாவில் சாதாரண குடியிருப்பாளர் ஓர்டினரி ரெசிடென்ட். இரண்டாவது, குடியிருப்பாளர் ஆனால் சாதாரண குடியிருப்பாளர் அல்லாதவர் resident but not ordinarily resident. மூன்றாவது, கருதப்பட்ட குடியிருப்பாளர் இம் ரெசிடென்ட் மற்றும் நான்காவது, குடியிருப்பு இல்லாதவர் நான் ரெசிடென்ட். ஒரு நபர் இந்தியாவில் குடியிருப்பாளராக கருதப்படுவார் அவர் இந்தியாவில் கீழ்காணும் நிபந்தனைகளை பூர்த்தி செய்தால் மட்டுமே. முதல் நிபந்தனை, சம்பந்தப்பட்ட கடந்த ஆண்டில் நூற்றி எண்பத்தி இரண்டு நாட்கள் அல்லது அதற்கு மேல் இந்தியாவில் இருந்தால் அந்த நபர் இந்தியாவில் குடியிருப்பாளராக கருதப்படுவார். மற்றும் இரண்டாவது, சம்பந்தப்பட்ட கடந்த ஆண்டில் அறுபது நாட்கள் அல்லது அதற்கு மேல் ஆனால் நூற்றி எண்பத்தி இரண்டு நாட்களுக்கு குறைவாக இந்தியாவில் இருந்தால், மேலும் கடந்த நான்கு ஆண்டுகளில் மொத்தம் முன்னூற்று அறுபத்தைந்து நாட்கள் அல்லது அதற்கு மேல் இந்தியாவில் இருந்தால். இதுவே இரண்டாவது நிபந்தனை. இந்த இரண்டு நிபந்தனைகளும் நீங்கள் பூர்த்தி செய்தால் நீங்கள் இந்தியாவில் குடியிருப்பாளராக கருதப்படுவீர்கள். இப்போது சாதாரண குடியிருப்பாளரை பற்றி பேசலாம். பாருங்கள், ஒரு தனிநபர் இந்தியாவில் குடியிருப்பாளராக இருந்தாலும் கீழே குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு நிபந்தனையை பூர்த்தி செய்தால் அவர் நான் ஆர்டினரி ரெசிடென்ட் ஆகஸ்ட் கருதப்படுவார். அந்த நிபந்தனை என்ன என்பதை இப்போது பார்க்கலாம். அவர் குறைந்தது கடந்த பத்து ஆண்டுகளில் ஒன்பது ஆண்டுகள் இந்தியாவின் நான் ரெசிடென்ட் ஆகஸ்ட் இருந்திருக்க வேண்டும். அதாவது சம்பந்தப்பட்ட கடந்த ஆண்டுக்கு முன்பாக.
அப்படியென்றால் சம்பந்தப்பட்ட கடந்த ஆண்டுக்கு முன்பாக உள்ள பத்து ஆண்டுகளில் அவர் ஒன்பது ஆண்டுகள் நான் ரெசிடென்ட் ஆகஸ்ட் இருந்திருந்தால், அடுத்ததாக கடந்த ஏழு ஆண்டுகளில் அவர் இந்தியாவில் எழுநூற்றி இருபத்தொன்பது நாட்கள் அல்லது அதற்கு குறைவாக இருந்திருக்க வேண்டும். மூன்றாவது, அவர் இந்திய குடிமகன் அல்லது இந்திய வம்சாவளியுடையவர் ஆகஸ்ட் இருக்க வேண்டும். மேலும் கடந்த ஆண்டில் அவரது இந்திய வருமானம் ரூபாய் பதினைந்து லட்சத்தை மீறி இருக்க வேண்டும் மற்றும் கடந்த ஆண்டில் இந்தியாவில் நூற்றி இருபது நாட்கள் அல்லது அதற்கு மேல் இருந்திருக்க வேண்டும். ஆனால் நூற்றி இருபது நாட்களுக்கு குறைவாக இருந்திருக்க வேண்டும். மற்றும் அவர் இந்திய குடிமகனாக இருந்து வருமான வரி சட்டத்தின் பிரிவு அறுபத்தொன்று கீழ் இந்தியாவில் வசிப்பவராக கருதப்படுகிறார். எனவே அவர் மேலே குறிப்பிடப்பட்ட எந்த ஒரு நிபந்தனையையும் பூர்த்தி செய்யவில்லை என்றால் அவர் இந்தியாவில் சாதாரண வசிப்பவராக கருதப்படுகிறார். இதில் உள்ள அனைத்து நிபந்தனைகளும் நமக்கு இந்த கேள்வி எதிர்பார்க்கப்படுகிறது, வர வாய்ப்பு உள்ளது. எனவே நாம் இதை ஒரு முறை இரண்டு முறை படித்தால் நமக்கு இந்த விஷயங்கள் நினைவில் இருக்கும். ஆனால் முக்கியமானது என்னவென்றால் உங்கள் திரையில் காட்டப்பட்டுள்ள இந்த நான்கு விஷயங்களும் என்ஆர்ஐ ஆகும் நிபந்தனைகள் தான். நீங்கள் இதில் எந்த ஒன்றிலும் வருகிறீர்கள் என்றால் நீங்கள் என்ஆர்ஐ என கருதப்படுவீர்கள். இந்த நான்கு நிபந்தனைகளில் நீங்கள் எந்த ஒன்றையும் பின்பற்றவில்லை என்றால் நீங்கள் இந்தியாவில் சாதாரண வசிப்பவராக கருதப்படுவீர்கள். இப்போது இந்தியாவில் இயற்கை வசிப்பவரின் வசிப்பாளர் நிலை பற்றி பேசலாம். ஒரு எச்யூஎஃப் இந்து அபிவிருத்தி குடும்பம் இந்தியாவில் வசிப்பவராக கருதப்படுவார்கள். முந்தைய ஆண்டுகளில் எல்லா சந்தர்ப்பங்களிலும் அந்த ஆண்டில் அதன் நிர்வாகமும் மேலாண்மையும் முழுமையாக இந்தியாவுக்கு வெளியே அமைந்திருந்தால் மட்டுமே விதிவிலக்கு வழங்கப்படும். ஒரு எச்யூஎஃப் இந்தியாவில் வசிப்பவராகவே கருதப்படுவார்கள். தவிர அந்த ஆண்டில் அதன் நிர்வாகமும் மேலாண்மையும் அதற்குரிய அனைத்து விவகாரங்களும் இந்தியாவுக்கு வெளியே இருந்தால் மட்டுமே விதிவிலக்கு வழங்கப்படும். அப்படி இல்லையெனில் அதை இந்தியா வசிப்பவராகவே கருதுவார்கள். அந்த இந்தியா வெளியே வசிப்பவராக நான் ரெசிடென்ட் கருதுவார்கள். எச்யூஎஃப் என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்வோம். முந்தைய ஆண்டில் அதன் நிர்வாகமும் மேலாண்மையும், அதாவது அதன் மேலாண்மை மற்றும் கட்டுப்பாடு முழுமையாக இந்தியாவுக்கு வெளியே இருந்து எக்ஸசைஸ் செய்யப்பட்டிருந்தால், அப்படியானால் ஒரு இந்நிர்வாகமும் அதன் கட்டுப்பாடும், அதாவது அதன் செயல்பாடுகள் அனைத்தும் இந்தியாவுக்கு வெளியே நடந்திருந்தால் அந்த எச்யூஎஃப் அந்த குறிப்பிட்ட நிதியாண்டில் இந்தியாவில் நான் ரெசிடென்ட் வெளிநாட்டு வசிப்பவர் என கருதப்படுவார்கள். இப்போது நாம் இந்திய நிறுவனங்களின் வசிப்பாளர் நிலை ரெசிடென்ஷியல் ஸ்டேட்டஸ் பற்றி பேசப் போகிறோம். பாருங்கள், இந்திய நிறுவனம் என்றால் ஒரு நிறுவனம். எந்த நிறுவனம்? நிறுவனங்கள் சட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்டு பதிவு செய்யப்பட்ட ஒரு இந்திய நிறுவனம் இந்திய நிறுவனமாக கருதப்படும். அந்த நிறுவனம் கம்பெனிஸ் ஆக்ட் கீழ் உருவாக்கப்பட்டும் பதிவு செய்யப்பட்டும் இருக்க வேண்டும். முதலில் அவற்றை இந்திய நிறுவனம் என கருதுவார்கள். இப்போது ஒரு நிறுவனத்தின் வசிப்பாளர் நிலையை ரெசிடென்ஷியல் ஸ்டேட்டஸ் எப்படி கண்டுபிடிப்பது என்று பார்க்கலாம். அதனால் இந்திய நிறுவனம் எப்போதும் இந்தியாவில் வசிப்பாளராக ரெசிடென்ட் கருதப்படும். ஒரு நிறுவனம் வெளிநாட்டு நிறுவனத்தின் துணை நிறுவனம் இருந்தாலும் அல்லது அது இந்தியாவுக்கு வெளியே உள்ள இடத்திலிருந்து கட்டுப்படுத்தப்பட்டாலும் கூட, அதாவது எளிமையாக சொன்னால் அந்த நிறுவனம் நிறுவப்பட்டு கம்பெனிஸ் ஆக்டின் கீழ் பதிவு செய்யப்பட்டிருந்தால் அதை எப்போதும் இந்தியாவில் வசிப்பாளராக ரெசிடென்ட் கருதுவார்கள். மேலும் அதன் வரி விதிப்பும் இந்திய வசிப்பாளர் நிறுவனத்திற்கான விதிகள் போலவே இருக்கும். இதைத் தவிர அந்த நிறுவனம் ஒரு வெளிநாட்டு நிறுவனத்தின் துணை நிறுவனம் சப்சிடியரி ஆகஸ்ட் இருந்தாலும் அல்லது இந்தியாவுக்கு வெளியே உள்ள இடத்திலிருந்து கட்டுப்படுத்தப்பட்டாலும் கூட அதை இந்தியாவின் வசிப்பாளர் ரெசிடென்ட் என்றே கருதுவார்கள்.
இந்திய நிறுவனம் இந்தியாவின் வசிப்பாளராக ரெசிடென்ட் கருதப்படுகிறது. மேலும் இந்திய நிறுவனம் ஒருபோதும் ஒரு குடியுரிமை பெறாத நபராக இருக்க முடியாது. எனவே நிறுவனங்கள் சட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்டு பதிவு செய்யப்பட்ட எந்தவொரு நிறுவனமும் எப்போதும் ஒரு குடியுரிமை பெற்ற இந்திய நிறுவனமாக கருதப்படும் என்பது தெளிவாகிறது. அது ஒருபோதும் நான் ரெசிடென்ட் நபராக கருதப்பட முடியாது. வெளிநாட்டு நிறுவனத்தை பற்றி பேசுவோம். ஒரு வெளிநாட்டு நிறுவனம் அந்தந்த வருமான ஆண்டில் அதன் செயல்பாட்டு நிர்வாகம் இந்தியாவில் இருந்தால் இந்தியாவில் வசிப்பாளராக ரெசிடென்ட் கருதப்படும். அப்படியென்றால் வெளிநாட்டு நிறுவனம் எப்போது இந்தியாவில் வசிப்பாளராக கருதப்படும் என்பதை கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவின் வசிப்பாளர் நிலை அல்லது இந்தியாவில் வசிப்பாளராக ரெசிடென்ட் கருதுவோம். ஏனெனில் அந்தந்த வருமான ஆண்டில் அதன் செயல்பாட்டு நிர்வாகம் இந்தியாவில் இருந்தால், அதாவது அதன் செயல்பாட்டு நிர்வாகம் இந்தியாவில் இருந்தால் நாம் அதை இந்தியாவில் வசிப்பாளராக கருதுவோம். அந்த வெளிநாட்டு நிறுவனத்தையும் இந்தியாவில் செயல்பாட்டு நிர்வாகம் பிளேஸ் ஆஃப் எஃபெக்டிவ் மேனேஜ்மெண்ட் என்ற விஷயத்தில் பேசுகிறோம். அது என்னவென்று, அதாவது நாம் போம் என்று அழைப்பதை சரியாக அது என்ன என்பதை பார்க்கலாம். வாங்க புரிந்து கொள்வோம். அந்த நிறுவனம் இந்தியாவில் வசிப்பாளராக ரெசிடென்ட் கருதப்படும். ஒரு நிறுவனம் இந்தியாவில் வசிப்பாளராக ரெசிடென்ட் கருதப்படும். அது ஒரு இந்திய நிறுவனம் என்றால் முதலில் அது பதிவு செய்யப்பட்டு உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று நான் முன்பே சொன்னது போல. மேலும் அந்த நிறுவனத்தின் செயல்பாட்டு நிர்வாகம் போம் அந்த ஆண்டில் இந்தியாவில் இருந்தால், அல்லது நீங்கள் ஒரு இந்திய நிறுவனம் ஆகஸ்ட் இருக்கலாம், அல்லது அந்த நிறுவனத்தின் செயல்பாட்டு நிர்வாகம் நடைபெறும் இடம் இந்தியா என்றால் அந்த ஆண்டில் அந்த நிறுவனத்தை இந்தியாவில் வசிப்பாளராக ரெசிடென்ட் கருதுவார்கள். இதேபோல் ஒரு வெளிநாட்டு நிறுவனத்தையும் இந்தியாவில் வசிப்பாளராக ரெசிடென்ட் கருத முடியும். ரிலவெண்ட் ப்ரீவியஸ் இயரில் அதன் செயல்பாட்டு நிர்வாகம் இந்தியாவில் இருந்தால் நேரடியாக அதை இந்தியாவில் வசிப்பாளராக ரெசிடென்ட் கருதுவார்கள். இப்போது மொத்த வருமானத்தின் வரம்பை பற்றி பேசலாம். மொத்த வருமானம் என்றால் என்ன, அதில் நாம் என்னென்ன விஷயங்களை சேர்க்க முடியும் என்பதை பார்க்கலாம். அதனால் எஸ்எஸ்சியின் வசிப்பாளர் நிலையை பொறுத்து மொத்த வருமானத்தின் வரம்பு நிர்ணயிக்கப்படும். வசிப்பாளர் நிலையை பொறுத்து வருமானத்தின் வரம்பு எப்படி இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்வோம். ரெசிடென்ட் மற்றும் ஆர்டினரி ரெசிடென்ட். ஒரு ரெசிடென்ட் எஸ்எஸ்சி இந்தியாவில் கீழ்கண்ட வருமானங்களுக்கு வரி செலுத்த கடமைப்பட்டவர். அதாவது ஒரு ரெசிடென்ட் எஸ்எஸ்சி கீழ்கண்ட வருமானங்களுக்கு வரி செலுத்த வேண்டும். அவை இடை இடை முந்தைய ஆண்டில் இந்தியாவில் பெற்ற அல்லது பெற்றதாக கருதப்படும் வருமானம், இந்தியாவில் முந்தைய ஆண்டில் பெற்ற வருமானம் அல்லது பெற்றதாக கருதப்படும் வருமானம் இதில் அடங்கும். வருமானம் இந்தியாவில் அந்த காலப்பகுதியில் கிடைத்தது அல்லது உருவானது அல்லது கிடைத்ததாக உருவானதாக கருதப்படுகிறது. வருமானம் கிடைத்தாலும் உருவானாலும் அந்த பகுதியை நீங்கள் வரி செலுத்த வேண்டியதாகும். அந்த ஆண்டில் இந்தியாவுக்கு வெளியே வருமானம் கிடைத்தது அல்லது உருவானது, அப்போதும் நீங்கள் இந்தியாவில் வரி செலுத்த வேண்டியவராக இருக்கிறீர்கள். இதுதான் ரெசிடென்ட் மற்றும் ஆர்டினரி ரெசிடென்ட்ஸ் பற்றிய பகுதி. இப்போது ரெசிடென்ட் ஆனால் ஆர்டினரி ரெசிடென்ட் அல்லாதவர் என்ற வகை பற்றி பேசப் போகிறோம். அவர்களுக்கு என்னென்ன விதிகள் உள்ளன என்பதை பார்க்கலாம். முந்தைய ஆண்டில் இந்தியாவில் பெற்ற வருமானம் மற்றும் பெற்றதாக கருதப்படும் வருமானம், இந்தியாவில் கிடைக்கும் அல்லது உருவாகும் மற்றும் கிடைத்ததாக அல்லது உருவானதாக கருதப்படும் வருமானம், மேலும் அந்த ஆண்டில் இந்தியாவுக்கு வெளியே கிடைக்கும் அல்லது உருவாகும் வருமானம், அது இந்தியாவில் உள்ள ஒரு வணிகம் அல்லது தொழில் முனைவு மூலம் பெறப்பட்டிருந்தால்.
எனவே இந்த மூன்று விஷயங்களும் சாதாரண குடியிருப்பாளர் அல்லாத குடியிருப்பாளர் இந்தியாவின் ஒரு பகுதியாக மாறும். இதில் மூன்றாவது புள்ளியில் மட்டும் இரண்டிலும் வித்தியாசம் உள்ளது. அதாவது இந்தியாவுக்கு வெளியே உருவான வருமானமும் இதில் நீங்கள் இந்தியாவில் வரி செலுத்த வேண்டியதாகும். இப்போது நான் ரெசிடென்ட் பற்றி பேசுகிறோம் என்றால், நான் ரெசிடென்ட் அசை ஒருவர், அது தனிநபர், எச்சோட் யுடோட் எப்டோட் நிறுவனம் அல்லது வேறு யாராக இருந்தாலும் அவர்களின் வருமானம் இந்தியாவில் வரி வசூலுக்கு உட்படுகிறது. ஒரு நான் ரெசிடென்ட் அசை இருந்தால் நீங்கள் யாராக இருந்தாலும், அது தனிநபர், எச்சோட் யுடோட் எப்டோட் பாரம் அல்லது நிறுவனம் என்றாலும் கீழ்காணும் வருமானம் இந்தியாவில் வரி வசூலாகும். அதாவது அது இந்தியாவிலேயே வரி வசூலுக்கு உட்படும். நாங்கள் வெளிநாட்டினரை பற்றி பேசுகிறோம். கவனமாக கேளுங்கள். இந்தியாவில் அந்த நபருக்கு கடந்த ஆண்டில் பெற்ற அல்லது பெற்றதாக கருதப்படும் வருமானம், இந்தியாவில் அந்த நபருக்கு கிடைக்கும் அல்லது கிடைத்ததாக கருதப்படும் வருமானம் அந்த காலப்பகுதியில், அதாவது இந்த இரு நிலைகளிலும் நீங்கள் நான் ரெசிடென்ட் என்றால் இது பொருந்தும். அப்போதும் நீங்கள் வருமான வரி செலுத்த வேண்டியவராக இருப்பீர்கள் மற்றும் இந்தியாவில் வரி விதிக்கப்படுவீர்கள். இதோ ஒரு சுருக்கப்பட்ட அட்டவணை உங்கள் முன் வந்திருக்கும். ரெசிடென்ட் மற்றும் ஆர்டினரி ரெசிடென்ட், ரெசிடென்ட் ஆனால் ஆர்டினரி அல்லாத ரெசிடென்ட் மற்றும் நான் ரெசிடென்ட் ஆகியோருக்கானது. மொத்த வருமானம் பெற்றதும் அல்லது பெற்றதாக கருதப்பட்டதும், இந்தியாவில் உருவாகும் அல்லது கிடைக்கும் வருமானம், இந்தியாவுக்கு வெளியே உருவாகும் அல்லது கிடைக்கும் வருமானம் ஆகியவை. இந்தியாவுக்கு வெளியே இருந்து கட்டுப்படுத்தப்படும் வணிகம் அல்லது இந்தியாவுக்கு வெளியே அமைக்கப்பட்டுள்ள தொழில்முறை அமைப்புகள். அப்படியென்றால் நான்கு அட்டவணைகளும் உங்களிடம் இருக்கின்றன. நான்கு விதமான வருமானங்களும் வந்துவிட்டன. மேலும் மூன்று விதமான குடியிருப்பு நிலைகளும் அட்டவணையில் சேர்க்கப்பட்டுள்ளன. இதுவே ஒரு வகையில் சுருக்கமாகும். நீங்கள் சரிபார்க்கலாம். இப்போது வருமானத்தின் வகைப்படுத்தல் பற்றி பேசலாம். எந்தெந்த வருமானங்கள் வருமான வரியில் வகைப்படுத்தப்படுகின்றன என்பதை பார்க்கலாம். பொதுவாக பாருங்கள், லாபங்கள் பங்குகள் அல்லது பத்திரங்களை மாற்றுவதிலிருந்து உருவாகின்றன. அதில் மூலதன லாபங்கள் வரலாம், வணிக வருமானமும் வரலாம். இவை எல்லாம் வரிநோக்கில் இந்த வகைகளில் வரலாம். பின்வரும் உதாரணங்கள் மூலதன லாபங்களுக்கான விளக்கமான நிகழ்வுகள். எவை எவை உள்ளன? சம்பாதித்த நேரத்தில் உள்ள நோக்கம், மூலதன மதிப்பில் உயர்வு, குறைந்த பரிமாற்றம் அல்லது குறைந்த பரிமாற்ற அடிக்கடி, நீண்ட காலம் வைத்திருத்தல், கணக்கு புத்தகங்களில் முதலீடாக காட்டப்படுதல், சொந்த நிதிகளை பயன்படுத்துதல். அமைப்பு சாசன ஆவணத்தில் முக்கிய நோக்கம் முதலீடு செய்வதாகும். அதனால் இந்த எல்லா விஷயங்களும் உங்கள் மூலதன லாபத்தில் சேரும். இப்போது பல்வேறு வருமான வகைகளின் வரி விதிப்பை பற்றி பேசலாம். வருமான வரி சட்டம் பத்தொன்பது அறுபத்தொன்று மைனஸ் இன் கீழ் வருமானம் ஐந்து தலைப்புகளில் கணக்கிடப்படுகிறது. ஊதிய வருமானம், வீட்டு சொத்திலிருந்து வருமானம், வணிகம் மற்றும் தொழிலில் லாபம் மற்றும் நட்டம், மூலதன லாபம் மற்றும் பிற ஆதாரங்களிலிருந்து வருமானம். போர்ட்போலியோ மேலாண்மை சேவைகள் P M S குறித்து பேசும்போது ஒரு முதலீட்டாளருக்கு உட்பட்ட அடிப்படை பத்திரங்களில் முதலீடு செய்கிறார். அதாவது P M S முதலீட்டாளர் P M S மூலமாக பத்திர மேலாளர்கள் தேர்வு செய்யும் அனைத்து அடிப்படை பத்திரங்களிலும் முதலீடு செய்கிறார். ஆனால் இல் நேரடியாக முதலீடு செய்வதில்லை. அப்படியென்றால் ஒரு P M S client எப்படி வருமானம் ஈட்டுகிறார்?
பங்குகளில் இருந்து கிடைக்கும் டிவிடெண்ட் வருமானம் மற்றும் மியூச்சுவல் ஃபண்ட்களின் யூனிட்களிலிருந்து கிடைக்கும் வருமானம் மூலம் அவர் வருமானம் ஈட்டலாம். நிலையான வருமானத்தில் இருந்து கிடைக்கும் வட்டி வருமானம் அல்லது குறுகிய கால மூலதன லாபம் அவருக்கு கிடைக்கலாம். பத்திரங்கள், டிபென்சர்கள் விற்பனை மூலம். மேலும் பங்குகள், டிபென்சர்கள் மற்றும் உரிமைகள் போன்ற பத்திரங்களை வாங்கி விற்பனை செய்வதில் இருந்து வணிக வருமான இழப்பும் ஏற்படலாம். அதனால் இந்த வகையான வருமானங்களுக்கு P M S கிளையன்ட்களின் கையில் தனித்துவமான சிகிச்சை உள்ளது. இது கீழ்காணும் பகுதிகளில் விவரிக்கப்படுகிறது. அடுத்த பகுதிகளில் எதிர்காலத்தில் இவை எவ்வாறு வரி சிகிச்சை பெறப்போகின்றன என்பதை உங்களுக்கு விளக்கப்படும். இப்போது நாம் மூலதன லாபம் பற்றி பேசப் போகிறோம். மூலதன லாபம் என்பது எளிமையான விஷயம்தான். நீங்கள் முதலீடு செய்த தொகையும் அதை நீங்கள் விற்ற பிறகு கிடைக்கும் தொகையும் அந்த இரண்டின் வித்தியாசமே உங்களுக்கு மூலதன லாபமாகும். அது உங்கள் முதலீட்டுத் தொகையை விட அதிகமாக இருந்தால் உங்களுக்கு மூலதன லாபம் கிடைக்கும். அதற்கான வரி சிகிச்சை தனித்துவமாக இருக்கும். இப்போது நாம் நீண்ட கால மூலதன லாபம் மற்றும் குறுகிய கால மூலதன லாபம் எப்படி கணக்கிடப்படுகிறது என்பதை பற்றி பேசப் போகிறோம். முதலில் குறுகிய கால மூலதன லாபம் பற்றி பார்க்கலாம். குறுகிய கால மூலதன லாபங்கள் எவை என்பதை நாம் பார்க்கலாம். ஒரு வருடத்திற்குள் நீங்கள் விற்றிருந்தால் அது குறுகிய கால மூலதன லாபமாக கருதப்படும். ஆனால் ஒரு வருடத்திற்கு பிறகு நீங்கள் விற்றால் அந்த தேதி கருதப்பட்டு அது நீண்ட கால மூலதன லாபமாகும். குறிப்பாக ஈக்விட்டி குறித்து நான் பேசினால் குறுகிய கால மூலதன லாபங்களுக்கு பதினைந்து சதவீதம் நிலையான வரி விகிதம் மற்றும் அதனுடன் சர்சார்ஜ் விதிக்கப்படும். மூலதன லாபம் வருவது பட்டியலிடப்பட்ட ஈக்விட்டி ஷேர்கள், ஈக்விட்டி சார்ந்த பண்களின் யூனிட்கள் மற்றும் பிசினஸ் ட்ரஸ்ட் யூனிட்கள் ஆகியவற்றின் மாற்றத்திலிருந்து என்றால் மட்டும் இது பொருந்தும். இந்த பரிவர்த்தனைக்கு எஸ்டிடி எஸ்டிடி விதிக்கப்படும். அதனால் குறுகிய கால மூலதன லாபங்களுக்கு எஸ்டிடி பொருந்தும் என்றால் பொருந்தும் வரி விகிதத்தில் வரி விதிக்கப்படும். எஸ்டிடி பொருந்தவில்லை என்றால் குறுகிய கால மூலதன லாபங்களுக்கு பொருந்தும் வரி விகிதத்தில் வரி விதிக்கப்படும். அதாவது ஒரு வகையில் உங்கள் குறுகிய கால மூலதன லாபம் பதினைந்து சதவீதம் நிலையான லை விகிதத்தில் வரி விதிக்கப்படும். இதை ஈக்விட்டி ஷேர்கள், ஈக்விட்டி சார்ந்த மியூச்சுவல் ஃபண்டுகள், ஈக்விட்டி சார்ந்த கருவிகள் அல்லது உங்கள் பிசினஸ் ட்ரஸ்ட் யூனிட்கள் ஆகியவற்றில் இருந்தால் இவை எல்லா வகையான பரிவர்த்தனைகளும் குறுகிய கால மூலதன லாபமாகவே கருதப்படும். நீங்கள் யூனிட்கள் அல்லது ஷேர்கள் மற்றும் ஈக்விட்டி முதலீடு செய்யப்பட்ட கருவிகளை ஒரு வருடத்திற்குள் விற்றால், நீங்கள் ஷேர்கள் மற்றும் யூனிட்கள் மற்றும் பட்டியலிடப்பட்ட பத்திரங்களை ஒரு வருடத்திற்கு பிறகு விற்றால் உங்கள் நீண்டகால மூலதன லாபத்திற்கு நேரடி பத்து சதவீதம் வரி மற்றும் பொருந்தும் சர்சார்ஜ் விதிக்கப்படும். இதற்காக ஒரு அட்டவணை வரி விகிதம் உள்ளது. அதில் இந்த வரி சிகிச்சை எப்படி நடக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். பாருங்கள், ஈக்விட்டி மற்றும் ஈக்விட்டி சார்ந்த மியூச்சுவல் ஃபண்ட்களில் இருந்து கிடைக்கும் குறுகிய கால மூலதன லாபத்திற்கு வரி விகிதம் பதினைந்து சதவீதம் ஆகும். இது பதினைந்து சதவீதம் ரெசிடென்ஷியல், இண்டிவிடுவல், நான் ரெசிடென்ட் மற்றும் ஏபிஐகளுக்கும் பொருந்தும். மற்ற எந்தவொரு குறுகிய கால மூலதன லாபங்களும் அதற்கு பிறகு நீண்ட கால மூலதன லாபங்கள் வரும். பட்டியலிடப்பட்ட டிபென்சர்களை விற்பனை செய்வதில் கிடைக்கும் நீண்டகால மூலதன லாபங்களுக்கு பத்து சதவீதம், பத்து சதவீதம், பத்து சதவீதம் என்ற விகிதம் உள்ளது. பட்டியலிடப்படாத பாண்டுகள் மற்றும் பட்டியலிடப்படாத டிபென்சர்களை தவிர பட்டியலிடப்பட்ட பாண்டுகள் மற்றும் பட்டியலிடப்பட்ட பத்திரங்களை மாற்றுவதில் கிடைக்கும் நீண்டகால மூலதன லாபங்கள் எப்படி இந்த எல்லா விஷயங்களும் வரி விதிக்கப்படுகின்றன என்பதை பார்க்கலாம். டிவிடெண்ட் வருமானம். டிவிடெண்ட் வருமானம் என்பது ஒரு நிறுவனத்தின் லாபத்தை பகிர்ந்தளிப்பதாக குறிப்பிடப்படுகிறது. ஒரு நிறுவனம் தனது லாபத்திலிருந்து ஒரு பகுதியை தனது பங்குதாரர்களுக்கு பகிர்ந்தளிக்கும் போது அதனை டிவிடெண்ட் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் பத்திரங்களில் கிடைக்கும் டிவிடெண்ட் வகை வருமானம் என்பது கவனமாக கேட்க வேண்டிய விஷயம். பொதுவாக இந்த வருமானம் தொடர்பான கேள்வியும் வருகிறது. அதாவது டிவிடெண்ட் வகை வருமானம். பத்திரங்களில் கிடைக்கும் டிவிடெண்ட் வகை வருமானம் வருமான வரி சட்டத்தின் கீழ் மற்ற ஆதாயங்கள் என்ற தலைப்பில் அசசியின் கையில் வரி செலுத்த வேண்டியதாகும். அதனால் உங்களுக்கு கிடைக்கும் இந்த டிவிடெண்ட் வருமானத்திற்கு மற்ற ஆதாயங்கள் என்ற தலைப்பில் அசசியின் கையில் நீங்கள் வரி செலுத்த வேண்டியவராக இருக்கிறீர்கள். அதை மறக்காமல் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதையும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன். அசஸ்மெண்ட் ஆண்டு இரண்டாயிரத்து இருபது முதல் இருபத்தொன்று வரை வரை உள்நாட்டு நிறுவனங்களும் மியூச்சுவல் ஃபண்டுகளும் டிவிடெண்ட் விநியோக வரியை டிவிடெண்ட் வருமானத்திற்கு செலுத்த வேண்டியிருந்தது. அதற்கு பிறகு என்ன நடந்தது? அசஸ்மெண்ட் ஆண்டு இரண்டாயிரத்து இருபத்தொன்று முதல் இருபத்தி இரண்டு வரை முதல் ஒரு நிறுவனம் மியூச்சுவல் ஃபண்ட் மற்றும் பிசினஸ் ட்ரஸ்ட் தங்களது பங்குதாரர்கள் மற்றும் யூனிட் ஹோல்டர்களுக்கு டிவிடெண்ட் வழங்குகின்றன. அப்போது அந்த டிவிடெண்ட் வருமானம் அந்த பங்குதாரர்கள் மற்றும் யூனிட் ஹோல்டர்களின் கையில் இருக்கும். அதாவது அது எவ்வளவு வரிவிலக்கு அல்லாதது என்றால் அது அவர்களின் வருமானமாக கருதப்படும். அதனால் இப்போது முதலீட்டாளரின் கையில் டிவிடெண்ட் வருமானம் வரும்போது அதற்கு நீங்கள் வரி செலுத்த வேண்டியிருக்கும். இது அஸ்ஸியின் கையில் மற்ற ஆதாயங்கள் என்ற தலைப்பில் வருமானமாக கருதப்படும். இப்போது நாம் வட்டி வருமானம் பற்றி பேசலாம். பாருங்கள், வட்டி வருமானம் என்பது பத்திரங்களில் கிடைக்கும் வட்டியின் தன்மையில் இருக்கும். உங்களுக்கு பத்திரங்களில் கிடைக்கும் எந்த ஒரு வட்டி வருமானமும் அதுவும் அஸ்ஸியின் கையில் மற்ற ஆதாயங்கள் என்ற தலைப்பில் வருமானமாக வரி வசூலிக்கப்படும். அதற்கும் இதே மாதிரியான சிகிச்சை தான். உங்களுக்கு பத்திரங்களில் கிடைக்கும் எந்த ஒரு வட்டியும் அஸ்ஸியின் கையில் மற்ற ஆதாயங்கள் என்ற தலைப்பில் வரி வசூலிக்கப்படும். இந்த வருமானம் அது வணிக வருமானத்தின் தன்மையில் இல்லையெனில் மற்ற ஆதாயங்கள் என்ற தலைப்பில் வரி வசூலிக்கப்படும். அதனால் இந்த புள்ளி மிகவும் முக்கியமானது. மற்றும் வட்டி வருமானம் எவை எவை என்பதை பார்ப்போம். வாருங்கள், புரிந்து கொள்வோம். மத்திய அரசு மற்றும் மாநில அரசின் எந்த ஒரு பத்திரத்திலும் கிடைக்கும் வட்டி, டிபெஞ்சர்களில் கிடைக்கும் வட்டி, மத்திய மற்றும் மாநில அரசுகளால் நிறுவப்பட்ட உள்ளூர் அதிகாரிகளின் சார்பில் வழங்கப்பட்ட பணத்தில் கிடைக்கும் வட்டி ஆகியவை. எனது பத்திரங்கள் மீதான உங்கள் ஆர்வத்திற்காக இந்த விஷயங்கள் உங்களுக்கு விளக்கப்படும். இப்போது நாம் வணிக வருமானத்தின் வரி சிகிச்சை பற்றி பேசப் போகிறோம். ஒரு அசஸ்ஸி வணிகம் அல்லது தொழிலை மேற்கொள்கிறார் என்றால் அதிலிருந்து உருவாகும் வருமானம் வணிகம் மற்றும் தொழிலின் லாபம் மற்றும் வருமானம் என்ற தலைப்பில் கணக்கிடப்பட்டு வரி விதிக்கப்படும். அது எப்படி செயல்படுகிறது என்பதை பார்க்கலாம். இன்கம் டாக்ஸ் ஆக்ட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று வணிகம் என்ற சொல்லுக்கு மிகவும் விரிவான வரையறையை வழங்குகிறது. அதில் வணிகம் என்பது எந்த ஒரு வர்த்தகம், வணிகம் மற்றும் உற்பத்தி மற்றும் வர்த்தகம், வணிகம், உற்பத்தி ஆகியவற்றின் தன்மையில் உள்ள எந்த ஒரு முயற்சி அல்லது தொடர்பையும் உள்ளடக்கியதாகும். இதுதான் இன்கம் டாக்ஸ் ஆக்ட் பத்தொன்பது அறுபத்தொன்று மைனஸ் இன் கீழ் வணிகம் என்ற சொல்லுக்கான வரையறை. ஆனால் வணிகம் என்ற சொல் பொதுவாக அவசியமானதல்ல. அதாவது வர்த்தகம் மற்றும் உற்பத்தி என்பவை மட்டும் அல்லாமல் வணிகம் என்ற சொல்லுக்கு விரிவான அர்த்தம் உண்டு மற்றும் அது பல்வேறு சூழ்நிலைகளில் பயன்படுத்தப்படலாம்.
இப்போது நாம் மிகவும் முக்கியமான இன்கம் டாக்ஸ் ஆக்ட் பிரிவு ஒன்பது பற்றி பேசப் போகிறோம். பாருங்கள், இன் போர்ட்போலியோ மேலாளர் ஒழுங்குமுறை சட்டம் இரண்டாயிரத்து இருபது என்பது வெளிநாட்டு நிதிகளுக்கு சேவைகள் வழங்க விரும்பும் நிதி மேலாளர்களுக்கான ஒரு கட்டமைப்பை வழங்குகிறது. அதனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தோராம் ஆண்டு இன்கம் டாக்ஸ் ஆக்டின் பிரிவு ஒன்பது எங்களுக்கு சொல்கிறது, தகுதியான முதலீட்டு நிதி இந்தியாவுக்கு வெளியே நிறுவப்பட்டு பதிவு செய்யப்பட்டு உறுப்பினரிடமிருந்து நிதிகளை திரட்டி இந்தியாவில் முதலீடு செய்தால் என்ன ஆகும் என்பதை. அந்த மாதிரியான நிதி இந்தியாவில் வணிக தொடர்பு உள்ளது என்று கருதப்படாது. மேலும் அந்த நிதி இந்தியாவில் பதிவு செய்யப்பட்டதாகவும் கருதப்படாது. ஏனெனில் அந்த நிதி மேலாளர் இந்தியாவில் உள்ள தகுதியான நிதி மேலாளரின் மூலம் செயல்பாடுகளை நடத்துகிறார் என்பதற்காக மட்டும். அதாவது செக்ஷன் ஒன்பது என்பது வருமான வரி சட்டம் பத்தொன்பது அறுபத்தொன்று மைனஸ் இல் சேர்க்கப்பட்டது. ஒரு வகையில் நான் உங்களுக்கு சொல்வதென்றால் செக்ஷன் ஒன்பது வருமான வரி சட்டத்தில் சேர்க்கப்பட்டது. அதற்கான காரணம் அது பாதுகாப்பான தங்குமிடம் சேஃப் ஹார்பர் வழங்கும் வகையில் இருந்தது. அதாவது இது இந்தியாவை அடிப்படையாக கொண்ட மேலாளர் மூலம் நிதி மேலாண்மை சேவைகளை பெறும் வெளிநாட்டு நிதிகளுக்கு பாதுகாப்பான தங்குமிடம் சேஃப் ஹார்பர் வழங்கும் வகையில் இருந்தது. அதாவது வெளிநாட்டில் உள்ள நிதிகள் அவர்கள் இந்தியாவை அடிப்படையாக கொண்ட நிதி மேலாளரிடமிருந்து நிதி மேலாண்மை சேவைகள் பெற விரும்பினால் இந்த விதி அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பான தங்குமிடத்தை சேஃப் ஹார்பர் வழங்குகிறது. இது வழங்கப்படுவது அந்த நிதியும் நிதி மேலாளரும் அந்த பிரிவில் குறிப்பிடப்பட்டுள்ள தேவைகளை பூர்த்தி செய்தால் மட்டுமே. அப்படியென்றால் நண்பர்களே, இதுதான் அத்தியாயம் எண் பதினொன்றில் இருந்து, அதாவது வரிவிதிப்பில் இருந்து எல்லாம். அதனால் வரிவிதிப்பில் நாம் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். வரிவிதிப்பை பற்றி நான் சொன்ன அனைத்து புள்ளிகளும் போதுமானவை. நீங்கள் அவற்றையே நல்ல முறையில் படித்தால் இந்த அத்தியாயத்தில் இருந்து வரும் நான்கு அல்லது ஐந்து கேள்விகளை தேர்வில் நீங்கள் தெளிவாக எழுத முடியும். இந்த அத்தியாயத்தை நீங்கள் நன்றாக படித்து செல்ல வேண்டும். ஏனெனில் அப்போதுதான் இந்த விஷயங்கள் உங்களுக்கு நினைவில் இருக்கும். வாங்க சில கேள்விகளை பார்ப்போம். வணிகத்திலிருந்து பெறப்படும் கமிஷன் வருமானத்தின் பகுதிகள், வணிகம் மற்றும் தொழில், மூலதன லாபம், சம்பளம், மற்ற ஆதாரங்கள். அதாவது வணிகம் சார்ந்த பகுதி என்றால் அந்த கமிஷன் பெறப்பட்டிருந்தால் அது நிச்சயமாக வணிகம் மற்றும் தொழிலின் ஒரு பகுதியாகும். இரண்டாவதாக, ஒருவர் என்ஆர்ஐ ஆக தகுதி பெற அவர் முந்தைய ஆண்டில் இந்தியாவிற்கு வெளியே ஒரு நாளைக்கு மேல் தங்கியிருக்க வேண்டும். அதற்காக நாம முன்னூற்று அறுபத்தைந்து, இருநூற்று எண்பது, நூற்று எண்பத்தி இரண்டு, நூற்று ஐம்பத்தி இரண்டு என்ற எண்ணிக்கைகளை பார்த்தோம். அப்படியென்றால் நாம தெளிவாக படித்தது என்னவென்றால் பதில் நூற்று எண்பத்தி இரண்டு நாட்கள்தான். அவர் கடந்த நிதியாண்டில் இந்தியாவுக்கு வெளியே நூற்று எண்பத்தி இரண்டு நாட்கள் இருந்திருந்தால் அவரை என்ஆர்ஐ என்று தகுதி பெற்றவராக கருதுவார்கள். இந்தியாவை தளமாக கொண்ட முதலீட்டாளர்களிடமிருந்து நிதி மேலாண்மை சேவைகளை வழங்கும் வெளிநாட்டு நிதிகளுக்கு பாதுகாப்பான தங்குமிடத்தை வழங்குவதற்காக வருமான வரிச் சட்டத்தில் இடை சேர்க்கப்பட்டது. நான் கடைசியில் உங்களிடம் தெளிவாக சொன்னது, பிரிவு ஒன்பது நமக்கு இந்தியாவில் உள்ள மேலாளரிடமிருந்து நிதி மேலாண்மை சேவைகளை பெறும் வெளிநாட்டு நிதிகளுக்கு பாதுகாப்பான வரம்பை வழங்குகிறது. வருமான வரி சட்டத்தின் பிரிவு இரண்டு மைனஸின் படி பத்திரங்களில் வட்டி என்பது மத்திய மற்றும் மாநில அரசுகளின் எந்த ஒரு பத்திரத்திலும் கிடைக்கும் வட்டியையும், டிபெஞ்சர்கள் அல்லது பத்திரங்கள் அவை உள்ளூர் அதிகாரிகள், கார்ப்பரேட் நிறுவனங்கள் அல்லது மத்திய அரசு நிறுவிய நிறுவனங்களின் பெயரில் வெளியிடப்பட்டிருக்கலாம், அவற்றில் கிடைக்கும் வட்டியையும் குறிக்கிறது. அ மற்றும் பி இரண்டும் சேர்த்து நாம் இதை மிகவும் நன்றாக படித்தோம். எந்த ஒரு பத்திரத்தில் கிடைக்கும் வட்டி மத்திய அரசிலிருந்து வந்தாலும் அல்லது டிபெஞ்சர்களில் கிடைக்கும் வட்டி உள்ளூர் அதிகாரியின் பெயரில் வந்தாலும் கூட.
இவை இரண்டும் பத்திரங்களில் வட்டியின் ஒரு பகுதியாகும். ஐந்தாவது, மதிப்பீட்டு ஆண்டுக்கு டேஷ் வரை உள்நாட்டு நிறுவனங்களும் மியூச்சுவல் ஃபண்டுகளும் டிவிடெண்ட் விநியோக வரியை டிவிடெண்ட் மீது செலுத்த வேண்டியிருந்தது. நாம் மிகவும் நன்றாக படித்தோம். இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்து இருபத்தொன்று வரை உள்நாட்டு நிறுவனங்களும் மியூச்சுவல் ஃபண்டுகளும் டிவிடெண்ட் விநியோக வரியை செலுத்த வேண்டியிருந்தது. அதற்கு பிறகு அந்த டிவிடெண்ட்கள் தனிநபரின் வருமானத்தில் சேர்க்கப்பட வேண்டும். அப்படியென்றால் நண்பர்களே, இந்த வீடியோவில் தொடர்ந்திருந்ததற்கு மிகவும் நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் தயவு செய்து வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், வீடியோவை பகிரவும். மேலும் நம்முடைய டாக்ஸேஷன் பகுதி மற்றும் முழு போர்ட்போலியோ மேலாண்மை சேவைகள் பற்றிய அனைத்தையும் நீங்கள் நன்றாக படித்து தேர்வுக்கு தயாராக வேண்டும். நான் உங்களுக்கு சொன்ன அனைத்து புள்ளிகளும் போதுமானவை. ஆனால் நீங்கள் அவற்றை நன்றாக படிக்க வேண்டும் மற்றும் கேள்விகளையும் நன்றாக செய்து செல்ல வேண்டும். மற்றும் இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிகவும் நன்றி. நன்றி.